ஓகே பாருங்க, இந்த மாதிரி ஃபோன் பண்ணியிருந்தாங்க, எங்கள் வீட்டு அருகே பாம்பு இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த பாம்பை பிடிச்சி கொண்டாந்து இதை கொல்லாமல் கொண்டாந்து விடுறோம். இதனுடைய நன்மை என்னன்னா, இது வந்து சாரப்பாம்பு. இதுகளுடைய நன்மை என்னன்னா, விவசாயத்துக்கு இதோடைய பங்களிப்பு பெரிய பங்களிப்பு. இந்த பாம்புன்னு இல்லை, எந்த பாம்பாக இருந்தாலும் விவசாயத்துக்கு பெரிய பங்களிப்பு. என்னன்னா, எலிகளை இது வந்து விரட்டி விரட்டி வேட்டையாடும். நல்லா சுறுசுறுப்பான பாம்பு. நல்லா வேகத்தில் இதை மிஞ்சவே முடியாது, அவ்வளோ வேகமாக இருக்கும். எலிகள் இது இருக்கிற இடத்துல எலிகள் வீடாக இருக்கட்டும், இல்லை மற்ற விவசாய இடங்களா இருக்கட்டும், எந்த இடத்துல இருந்தாலும் எலி தொல்லைகளை இது முற்றிலும் அழிச்சிரும். இதெல்லாம் வந்து கொல்லக்கூடிய பாம்பு கிடையாது. நம்ம எந்த பாம்பையுமே நம்ம கொல்லவே கூடாது. எதுக்காக அதை சொல்கிறோம்னா, இதோடைய பங்களிப்பு நம்மளுக்கு பெரும் பங்கை கொடுக்குது. அதனால் இதை காப்பாற்றி இப்போ கொண்டாந்து காட்டுப்பகுதிக்குள்ளே விடுறோம்.